தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்க சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம். தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம். அருமையானதொரு நிகழ்வினை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் நடுவர் அவர்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். என்னங்க பேசுறாங்க காசிக்கா? என் உடம்புல ஒரு நோய் வந்துருச்சுங்க. ஒரு நோய் வந்தா எங்கெங்க போய் பார்க்க சொல்றது? போய் ஒரு டாக்டர் கிட்ட போய் பாருங்கன்னு சொன்னா பரவாயில்ல, நான் ஏத்துக்கிடுவேன். அவன் சொல்றான், போய் வெட்டினரி டாக்டர் போய் பாருங்கன்றான், போய் கால்நடை டாக்டர் போய் பாருங்கன்றான். ஆனா என் மனைவி சொன்னது பூரா கரெக்டாக தான் இருந்துச்சு. நீங்க போய் என்ன பண்றீங்க, வெட்டினரி டாக்டர் போய் பாருங்க, உங்க உடம்புல இருக்கிற நோயெல்லாம் சரியா போயிடும்னா. அவர் சொன்னது எல்லாம் சரியா தான் இருந்துச்சு. காலையில கோழி மாதிரி முழிக்கிறீங்க, காக்கா மாதிரி குளிக்கிறீங்க, நான் சுட்டு போடுற தோசைய குரங்கு மாதிரி பிச்சு தின்னுட்டு குதிரை மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போறீங்க, அங்க போயிட்டு கரடி மாதிரி கத்திட்டு நாய் மாதிரி நாக்க தொங்க போட்டு மாடு மாதிரி உழைச்சிட்டு ராத்திரி வீட்டுக்கு வரீங்க. அங்க வந்து சும்மா இல்லாம நான் சுட்டு போடுற சப்பாத்திய முதல்ல மாதிரி கடிச்சு தின்னுட்டு பாம்பு மாதிரி படுக்கையில நெளியுறீங்க. என்ன நான் சொல்றேன், அந்த மாதிரி முழிக்கிறீங்கன்றா உள்ளுக்குள்ள. அப்போ இந்த விஷயத்த பாருங்க, மிருகத்தோட ஏத்தி வச்சு பாக்குறாங்க நம்மள. ஏங்க, அந்த காலத்துல ஒரு குழந்தை பிறந்ததுன்னா 10 வீடுங்க சந்தோஷமா இருக்கும். ஏன் தெரியுமா? அந்த குழந்தைக்கு தூளி கட்டி தாலாட்டு பண்ணா 10 வீடுங்களை சேர்ந்து தூங்கலாம்னு சந்தோஷமா இருக்கும். அந்த குழந்தைய தூளில போட்டு ஒரு ஆட்டு ஆட்டினா பாருங்க, அது அப்படியே போய் வாசல ஒரு எட்டு பார்த்துட்டு அப்படியே போய் சமையல ஒரு எட்டு பார்த்துட்டு தூங்கிடும். ஆனா இன்னைக்கு இப்படி ஒரு தாலாட்டு இருக்கா?
இன்னைக்கு எங்க சார் இந்த தாலாட்டுலாம் இருக்கு? மொபைல் போன் ஆன் பண்ணி காட்டிட்டு தூங்க வச்சிடுறாங்க.
அந்த காலத்துல வீடு கட்டும்போது எனக்கு ஒரு ரூம், அவருக்கும் ஒரு ரூம், குழந்தைக்கும் ஒரு ரூம்னு பார்த்து வீடு கட்டினாங்களோ இல்லையோ, முகம் தெரியாதவங்க வந்து தங்கி விட்டு போவதற்கு திண்ணை வைத்து வீடு கட்டிய மரபு நம்முடைய தமிழர் மரபு. ஆனா இன்னைக்கு பெரிய கிரில் கேட்டு போட்டு கட்டின வீட்டை மறைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வெளியே வாட்ச்மேன், வீட்டுக்கு உள்ள நாய், இரண்டுக்கும் நடுவில் நாய்கள் ஜாக்கிரதை போட்டிருக்காங்க. இதுதான் இன்றைய பண்பாட்டு வளர்ச்சியா? ஒரு வகுப்பில் 1ஆம் வகுப்பு மாணவி உட்கார்ந்து இருந்தாங்க. வீட்டு பாடம் முடிச்சுட்டு வர சொல்லியிருந்தார் ஆசிரியர். யார் யார் வீட்டு பாடம் முடிக்கலன்னு கேட்டோடனே அந்த மாணவி தான் கையை தூக்குனா. அறிவு இருக்கா, வீட்டு பாடம் முடிச்சுட்டு வர சொல்லியிருந்தேனே, வீட்டுல அப்பா இருக்காங்களான்னு கேட்டார். அதுக்கு அந்த மாணவி சொன்னா, வீட்டுல அப்பா இல்லை. ச்சே, அப்பா இல்லாத பிள்ளை எப்படி திட்டிட்டோமே, சரி வீட்டுல அம்மா இருக்காங்களான்னு கேட்டான். அதுக்கு அந்த மாணவி சொன்னா, வீட்டுல அம்மா இல்லைன்னு. அப்பா அம்மா இல்லாத பிள்ளை எப்படி திட்டிட்டோமேன்னு அந்த ஆசிரியர் அந்த மாணவியை வாரி அழைச்சிக்கிட்டாரு. சரி, வீட்டுல வேற யாருக்குமா இருக்கான்னு கேட்டதுக்கு அந்த மாணவி சொன்னா, வீட்டுல மம்மி இருக்கிறாங்க, டேடி இருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்த பாருங்க, அப்பா அம்மா என்கிற சொல்லு இன்றைய தமிழ் சொல்லோட மாறி போச்சுங்க. அதனால் எந்த வகையிலிருந்து பார்த்தாலும் இன்றைய தமிழக பண்பாடு தளர்ந்திருக்கிறது, தளர்ந்திருக்கிறது. நல்ல தீர்ப்பை தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.